எல்லோருக்கும் வணக்கம். க்ருஷ்ணா க்ருஷ்ணா என்று எப்பொழுது சொல்ல வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒருவன் ஜனக மகாராஜாவிடம் வந்தான். ஒரு கேள்வியை கேட்டான். மகாராஜாவே, உங்களை சுற்றி பெண்கள், செல்வங்கள், சுகபோகங்கள் இருக்கிறது. ஆனாலும் அதில் நீங்கள் பற்றற்று இறைவனிடம் மனம் செலுத்தி கொண்டிருக்கிறீர்களே, அது எப்படி என்று கேட்டான். ஜனக மகாராஜா கோபப்பட்டார். காவலர்களை பார்த்து சொன்னார், காவலர்களே, இவனை பிடித்து சிறையில் அடையுங்கள். நாளை இவனுக்கு மரண தண்டனை என்று கூறினார். வந்தவன் நடுநடுங்கி போய்விட்டான். ராஜா, நான் எந்த தவறும் செய்யவில்லையே என்று கூறினான். அதற்கு ஜனக மகாராஜா, உன் கூற்று எனக்கு தேவையில்லை. காவலர்களே, நான் சொன்னதை செய்யுங்கள். உடனே காவலர்கள் அவனை சிறையில் அடைத்தார்கள். அன்று இரவு முழுவதும் பயந்து புலம்பிக் கொண்டே இருந்தான். நான் என்ன தவறு செய்தேன்? கேள்வி கேட்டது தப்பா? அப்படி என்ன தவறாக கேட்டுவிட்டேன்? நாளைக்கு எனக்கு கடைசி நாள் என்று அழுது புலம்பினான். இரவு முழுக்க அவனுக்கு தூக்கமே வரவில்லை. மறுநாள் காவலர்கள் அவனை ஜனக மகாராஜா முன்னால் நிப்பாட்டினார்கள். ஜனக மகாராஜா அவனை பார்த்து கேட்டார், எப்படி இருக்கிறாய் என்று. அதற்கு வந்தவன் சொன்னான், ராஜா, நான் என்ன தவறு செய்தேன்? ஏன் எனக்கு மரண தண்டனை என்று கேட்டான். அதற்கு அரசர், அதெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம். உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். இதோ இந்த எண்ணெய் குவளையில் எண்ணெய் இருக்கிறது. இதை கொண்டு இந்த மாளிகையை 3 முறை சுற்றி வா. ஆனால் ஒரு சொட்டு எண்ணெய் கூட கீழே சிந்தக்கூடாது. நீ இதை செய்தால் உனக்கு தண்டனை கிடையாது. உன்னை விடுவிப்பேன் என்று கூறினார். அவனும் விட்டால் போதும் என்று சம்மதித்தான். 3 முறை அந்த மாளிகையை எண்ணெய் குவளையோடு சுற்றி வந்தான். அவனின் முழு கவனமும் அந்த எண்ணெயில்தான் இருந்தது. கடைசியில் ராஜாவிடம் ஒப்படைத்தான். அப்போது ஜனக மகாராஜா கேட்டார், அட, ஒரு சொட்டு எண்ணெய் கூட சிந்தவில்லையே. நீ மாளிகையை சுற்றி வரும்போது அங்கே அழகழகான கட்டடங்களை கண்டாயா? அதற்கு பதிலாக இல்லை என்று சொன்னான். கோபுரங்களை பார்த்தாயா என்று கேட்டார். அதற்கும் இல்லை என்று சொன்னான். பல பெண்கள் வெளியே சுற்றித் திரிந்தார்களே, அவர்களை பார்த்தாயா என்று கேட்டார். அதற்கும் இல்லை என்றான். உடனே ஜனக மகாராஜா கேட்டார், எப்படி இவ்வளவு அழகழகான விஷயங்களை நீ பார்க்காமல் வந்தாய் என்று கேட்டார். அதற்கு வந்தவன் சொன்னான், ராஜா, எப்படி பார்க்க முடியும்? ஒரு சொட்டு எண்ணெய் கீழே விழுந்தாலும் மரணம் காத்திருக்கும் போது எப்படி நான் அவர்களை பார்ப்பேன்? என் கவனம் முழுவதும் இந்த குவளையில் உள்ள எண்ணெயின் மீதே இருந்தது என்று கூறினான். அதை கேட்ட ராஜா, நீ நேற்று ஒரு கேள்வி கேட்டாயே, அதற்கான பதில் இதுவே.
ஒவ்வொரு நொடியும் நாம் மரணத்தை நோக்கி செல்கிறோம். அந்த உணர்வு இருந்தால் எப்படிப்பட்ட மோசமான விஷயங்கள் சுற்றி இருந்தாலும் மனம் இறைவனையே நோக்கி இருக்கும். உன் மனமும் இந்த எண்ணெய் கொட்டினால் மரணம் என்பதால் சுற்றி நடக்கின்ற எந்த விஷயமும் உன் மனதில் செல்லவில்லை. இப்போது புரிந்ததா என்று கேட்டார். வந்தவன் வாயடைத்து நின்றான். அவனுடைய மனம் தெளிவு பெற்றது. தான் பெற்ற ஞானத்தை எண்ணி மகிழ்ந்தான். ராஜாவிற்கு நன்றி கூறி பிறகு அங்கிருந்து புறப்பட்டான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பது யாருக்குமே தெரியாது. எனவே ஒவ்வொரு நொடியும் நாம் மரணத்தை நோக்கி செல்கிறோம் என்ற உணர்வு வர வேண்டும். கடைசி தருணத்தில் நம்முடைய மனம் கிருஷ்ணரின் கருணைக்காக ஏங்கும். எனவே வாழும்போதே ஒவ்வொரு நொடியும் கடைசி தருணம் என்று உணர்ந்து க்ருஷ்ணா க்ருஷ்ணா என்று ஜபிக்க வேண்டும். அப்படி நாம் தினம்தோறும் பகவானை வேண்டி அவர் நாமங்களை ஜபித்து வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.